Hi viewers, welcome to super kitchen. நம்ம இந்த வீடியோவில் kayalpattinam ஸ்பெஷல் களறிகறி சிக்கனில் ரொம்ப மணமாகவும் சுவையாகவும் அருமையான ருசியில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை காயல்பட்டினத்தில் காலகாலமாக பாரம்பரியமாக விசேஷ வீடுகள்லையும் கல்யாண வீடுகள்லையும் விருந்து உபசரிப்பில் ரொம்பவே ஸ்பெஷலாக செய்வாங்க. முற்றிலும் புதுமையா வித்தியாசமான சுவையில செய்யக்கூடிய இந்த kayalpattinam ஸ்பெஷல் களறிகறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்காக அரை கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா சுத்தமா கிளீனா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். கிளீன் பண்ண chicken அப்படியே இருக்கட்டும். அடுத்த ஸ்டெப்பா சின்ன கப்ல 6 பாதாம், 6 முழு முந்திரி, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது நல்லா மூழ்கிற அளவுக்கு 1/4 கப் அளவுக்கு சுடு தண்ணீர். இதை விட்டுட்டு இதை அப்படியே ஊற வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இதை ஊற வச்சுட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா ஒரு கப்ல 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், 1/4 கப் அளவுக்கு நெய், இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த ரெசிபி செய்யறதுக்காக நீங்க தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துங்க. அப்பதான் இந்த ரெசிபியோட பாரம்பரிய சுவையும் மனமும் நமக்கு முழுமையா கிடைக்கும். அடுத்ததா ஒரு பிளேட்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, 2 சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய். இதுவே போதுமானது. இதுக்கு மேலே நீங்க மசாலா பொருட்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்ப காரத்துக்காக மட்டும் 4 சின்ன சைஸ் அளவுக்கு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். நல்ல ஒரு ரிச்சான ஃபிளேவர் கிடைக்கணும்னா கண்டிப்பா 2 கொத்து கருவேப்பிலை, அதுவும் நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைய காம்போட எடுத்து உடைச்சி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபியோட புளிப்பு சுவைக்காக அரை கப் அளவுக்கு கட்டியான தயிரும் அதோட சேர்த்து மசாலா பொருட்கள் எல்லாத்தையுமே அப்படி ஒரு ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்புல அடிகனமான கடாயை சூடுபடுத்திட்டு அதுல நம்ம எடுத்து வச்சிருந்த நெய், தேங்காய் எண்ணெய் கலவையை சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில தாளிப்புக்காக பெரிய சைஸ் அளவுடைய பெரிய வெங்காயம் 2 எடுத்து அதை நீள் வாக்குல கட் பண்ணிட்டு கட் பண்ண வெங்காயத்துல பாதியை மட்டும்தான் இந்த சமயத்துல சேர்த்திருக்கேன். பாக்கி மீதமா இருக்கிற வெங்காயத்தை தனியா தான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த எண்ணெயில சேர்த்திருக்கக்கூடிய வெங்காயத்தை நல்ல ஒரு இளஞ்சிவப்பு நிறம் வர்ற அளவுக்கு நல்ல பொரிய விட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்தால் மட்டும்தான் இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பொங்கி வந்து வெங்காயமும் நல்லா வதங்கி வரும். இந்த சமயத்துல நம்ம தாளிப்புக்காக ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்த தயிர், இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, பட்டை சாமான் வகைகள் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மணம் வர்ற அளவுக்கு அடுப்போட தீய மிதமா வச்சுட்டு இது போல நல்லா வதக்கி விடுங்க. இது அப்படியே மிதமான தீயில வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இந்த சமயத்துல நம்ம பாக்கி மீதமா எடுத்து வச்சிருந்தோம்ல வெங்காயம், அது கூட 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சோம்பு தூள். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவா 2 டீஸ்பூன் தயிர், சின்ன சைஸ்ல 2 பச்சை மிளகாய், 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. தயிர், பச்சை மிளகாய், கருவேப்பிலை நம்ம ஆல்ரெடி சேர்த்திருக்கோம். இந்த சமயத்துல மறுபடியும் சேர்த்துட்டு இதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமா வச்சுக்கலாம். இந்த சமயத்துல அடுப்புல நம்ம லோ ஃப்ளேம்ல வதங்க விட்டுருந்தோம்ல இஞ்சி பூண்டு மசாலா தாளிப்பு, அது இப்போ வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி கிளீன் பண்ணி வச்சிருந்த சிக்கன்ல பாதி அளவை மட்டுமே இது மேல சேர்த்துருங்க. இப்ப பாக்கி மீதமாக இருக்கிற பாதி அப்படியே இருக்கட்டும். அடுத்த லேயரா இதுக்கும் மேல இந்த வெங்காயத்தோட நம்ம சேர்த்து எடுத்து வச்சிருந்த மசாலா பொருட்களை அப்படியே அந்த வெங்காயத்து கூடவே இதுல முழுசா சேர்த்துட்டு இதுக்கும் மேல பாக்கி மீதமா எடுத்து வச்சிருந்த கோழிக்கறி துண்டுகளை இது மேல சேர்த்துருங்க. இப்போ கேஸ் தீயை நல்லா மீடியமா வச்சுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிட்டு மிதமான தீயில 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. லிட்டை ஓபன் பண்ணி பார்த்தோம்னா நல்ல கமகமன்னு ஒரு மணத்தோட நல்லா இது போல தளதளன்னு கொதிச்சு வந்திருக்கும். இந்த தாளிப்பை வந்து இந்த முறையில நம்ம தாளிச்சா மட்டும்தான் இந்த ரெசிபியோட முழுமையான ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா சேர்த்த வெங்காயம் மசாலாவை எண்ணெயில நல்லா தாளிச்சிடணும். அடுத்த ஸ்டெப்பா சேர்த்த வெங்காயமும் மசாலாவையும் எண்ணெயில தாளிக்கவே கூடாது. இதுதான் விஷயம். இப்போ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தாளிச்சு விட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு சிக்கனை வேக வச்சதுக்கு அப்புறமா chicken இது போல தண்ணி விட்டு வர ஆரம்பிக்கும். இந்த சமயத்துல இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்ல ஈவனா இது போல மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த chicken வேகிற அளவுக்கு இப்ப நம்ம தண்ணி சேர்க்க போறோம். இந்த சிக்கன்ல ஆல்ரெடி தண்ணீர் இருக்கிறதுனால ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் இதுல தண்ணீர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மெஷர்மெண்ட் கரெக்டா புரியலன்னா இந்த chicken மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மறுபடியும் ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு 10 நிமிஷத்துக்கு நல்ல மீடியமான ஃப்ளேம்ல வேக விட்டுறலாம். இப்போ ஒரு லிட்டை போட்டு மூடியாச்சு. 10 நிமிஷத்துக்கு வேகிற கேப்ல ஆல்ரெடி ஊற போட்டிருந்தோம்ல பாதாம், முந்திரி, கசகசா, இப்போ இது நல்லா ஊறி வந்திருக்கும். ஊறின இந்த பாதாம்ல உள்ள தோலை மட்டும் நீக்கி எடுத்துட்டு ஊற வச்சிருந்த தண்ணீரை சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா திக்கான பேஸ்ட்டா அரைச்சி வச்சுக்கலாம். அந்த பேஸ்ட் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற சிக்கனை பாத்திரலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா chicken ஒரு 75% அளவுக்கு குக் ஆகி வந்திருக்கு. இந்த சமயத்துல ஒரு பெரிய சைஸ் அளவுடைய உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணிட்டு இதுல சேர்த்திருக்கேன். உருளைக்கிழங்குக்கு பதிலாக வாழைக்காய் இருந்தா கூட இதுல தாராளமா சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம் தான். சேர்த்துட்டு நல்ல ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதை மறுபடியும் வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி chicken 75% வெந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கு அப்புறமா இது ரெண்டும் சேர்ந்து நல்லா முழுமையா வேகிறதுக்காக மூடி போட்டு மூடி மிதமான தீயில 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் முழுமையா முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே அரைச்சி தயாரா வச்சிருக்க பாதாம், முந்திரி, கசகசா விழுத இதுல சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தண்ணீரை நல்லா மிக்சி ஜார் கப்ல அலசிட்டு அந்த தண்ணியும் இதுல சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஃபைனலா நல்லா ஃபுல் ஃப்ளேம்ல ஈவனா மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நல்ல தள தள தளன்னு இது போல கொதிக்கிற ஸ்டேஜ்ல டக்குன்னு கேஸோட தீயை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ஃபைனலா ரெடி ஆயிடுச்சு kayalpattinam ஸ்பெஷல் களறிகறி. நல்ல ஒரு ஆத்தென்டிக்கான ஃப்ளேவர்ல ட்ரெடிஷ்னலான டேஸ்ட்ல பார்க்கும்போதே சாப்பிடணும் அப்படின்னு தோணக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி. இதுல முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ட்ரெடிஷ்னலான டேஸ்ட் அப்படியே கிடைக்கணும்னா குக்கர்ல செய்யறத கண்டிப்பா அவாய்ட் பண்ணிடுங்க. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி சிக்கனுக்கு பதிலாக மட்டன்ல கூட இந்த ரெசிபியை செய்யலாம். இந்த ரெசிபியை சூடான சாதம், இட்லி, சப்பாத்தி, பரோட்டான்னு இது எல்லாத்துக்கூடவுமே நீங்க சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இதை எல்லாருமே ரொம்ப விருப்பமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.